ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா தளபதி விஜயோட நடிப்பில் உருவாயிட்டு இருக்கிற thalapathy 68 படத்தை பற்றின ஒரு சூப்பரான அப்டேட் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்ட் நிறுவன தயாரிப்பில் venkat prabhu இயக்கத்தில் முதன் முதலாக தளபதி விஜய் நடிக்கிற படம் தான் thalapathy 68. இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைக்கிறாரு. இந்த படத்தில் பிரசாந்த், பிரபுதேவா, மைக் மோகன், மீனாட்சி சௌத்ரி, ஸ்னேகா, லைலா, ஜெயராம், மாளவிகா சர்மா, யோகி பாபு, பிரேம்ஜின்னு பல பிரபலங்களும் நடிக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய என்டர்டெயின்மெண்ட் ப்ளஸ் ஆக்ஷன் மூவியாக உருவாகிற இந்த படத்தில் மைக் மோகன் விஜய்க்கு வில்லனாக நடிக்கிறாரு. அது மட்டும் இல்லை, venkat prabhu இந்த படத்தில் மைக் மோகன், பிரசாந்த்னு கொஞ்சம் முந்தைய காலகட்டத்து நடிகர்களை களமிறக்கியுள்ளது இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பை கூட்டியிருக்குன்னு தான் சொல்லணும். பல வெளிநாடுகள்லையும் போய் இந்த படத்துக்கான ஃபைட் சீன்லாம் ஷூட் பண்ணிட்டு வந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா படத்தோட 50% ஷூட்டிங்கும் முடிவடைஞ்சிட்டுன்னு தான் சொல்லணும். இந்த படம் சயின்ஸ் ஃபிக்ஷன் ஜானரில் டைம் ட்ராவலை பேஸ் பண்ணி உருவாகிட்டு இருக்குன்னு சொல்லப்படுற நிலையில் இந்த படம் குறித்த சில மாஸ் தகவல்களும் இப்போ வெளியாயிருக்கு. அதன்படி இந்த படத்தில் தளபதி விஜய் அப்பா மகன்கிற கதாபாத்திரத்தில் ரெட்டை இடத்துல நடிக்கிறாங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இந்நிலையில் மகன் கதாபாத்திரத்தில் வரக்கூடிய விஜய் பள்ளிக்கூட மாணவனாக நடிக்க இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இந்த கெட்டப்புக்காகத்தான் விஜய் டிஏஜிங் பண்ணுறதுக்காக வெளிநாடு போயிருந்ததாகவும் கூறப்படுது. தளபதி விஜய் இதுவரைக்கும் பள்ளிக்கூட மாணவனாக நடித்ததில்லை. அதனால் இந்த கெட்டப்பில் அவரை பார்க்குறதுல ரசிகர்கள் எல்லாருமே ஆவலாக இருப்பாங்க. இருந்தாலும் இந்த கெட்டப் எந்த அளவுக்கு ரசிகர்கள்கிட்ட சக்ஸஸ் ஆகுங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, thalapathy 68 பற்றின வேறு சில மாஸ் தகவல்களும் வெளியாயிருக்கு. அதாவது thalapathy 68 படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் டிசம்பர் 31 மாலை வெளியாகும்னு ஏற்கனவே கூறப்பட்டுச்சு. இந்நிலையில் அடுத்தடுத்து சில அப்டேட்களையும் படக்குழு வெளியிட இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அதன்படி புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு டிசம்பர் 31ஆம் தேதி சாயந்தரம் thalapathy 68 படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரும், நள்ளிரவு புத்தாண்டு பிறக்கிற டைமில் ரெண்டாவது போஸ்டரையும் ரிலீஸ் பண்ண இருக்காங்களாம். அதுக்கப்புறமா புத்தாண்டு அன்னைக்கு சாயந்தரம் தளபதி 68ஓட டைட்டில் வெளியிட இருக்காங்களாம். ஸோ இப்படி வரிசையாக தளபதி ரசிகர்களுக்கு தரமான விருந்து படைக்க காத்திருக்காங்க. தற்சமயம் ஹைதராபாத்தில் இருக்கிற ஒரு ஃபிலிம் சிட்டியில் போட்டிருக்கிற செட்டில் தான் இந்த படத்தோட ஷூட்டிங் நடந்துட்டுருக்கு. இந்த ஷெட்யூல் டிசம்பர் இறுதி வரை போகும்னு கூறப்படுது. அதுக்கப்புறமா இந்த படத்தோட அடுத்த ஷெட்யூல் நார்வேல வச்சு நடக்க இருக்கிறதாகவும் கூறப்படுது. ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ள இந்த படம் venkat prabhu தளபதி விஜய் கூட்டணியில் எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் கிட்ட கொடுக்க போகுதுங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.